தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசினது தொடர்பாக அடுத்தடுத்து ஒரு வாரங்களுக்கு இதுதான் செய்தி சேனல்களையும் வந்து அப்புறம் சமூக வலைதளங்களையும் ஆக்கிரமிக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று நிமிடம் அவர் வந்து தன்னுடைய உரையை வந்து அந்த மாநாட்டில் வந்து பேசினார். அதில் நிறைய விஷயங்களை வந்து அவர் குற்றச்சாட்டாகவும் சரி, கிண்டல் தொனியிலையும் சரி, புகாராகவும் வந்து முன் வச்சிருந்தாரு. அப்படி அந்த முப்பத்தி மூணு நிமிஷத்துல விஜய் என்னெல்லாம் பேசினாரு, பேச்சிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஏழு முக்கியமான விடயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
எங்களுடைய அண்ணன் விஜயகாந்த் அவர்களை நான் இந்த மதுரை மண்ணில் நினைச்சு பார்க்குறேன் அப்படின்னு திரு விஜய் அவர்கள் வந்து பேசுறாரு.
நான் இந்த மண்ணில் கால் எடுத்து வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். சினிமானாலும் சரி, அரசியல்னாலும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது.
இவ்வளவு நாளாக வந்து திரு விஜயகாந்த் அவர்களை பற்றி ஏன் விஜய் வந்து பேசலை அப்படிங்கிறது ஒரு கூட ஒரு ஏன் சொல்லாமல் இருக்காருன்றது பெரிய அளவுக்கு பேசுபொருளாகலை. ஆனால் திரு விஜயகாந்த் அவர்கள் மறைந்த போது விஜய் அங்கே போனது, அங்கே அழுதது எல்லாமே அவருக்கும் விஜயகாந்த் அவருக்கும் இருந்த அந்த உறவை வந்து ரொம்ப பட்டவர்த்தனமாக எல்லாருக்கும் வந்து தெரிவித்தது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு மாநாட்டில் அந்த இதை பேரை பதிவு செஞ்சது மூலமாக விஜய் வந்து ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, திரு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு வந்து தேமுதிக ஒரு கடுமையான வீழ்ச்சியில வந்து இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு சதவீதத்துக்கும் குறைவான வாக்கு வங்கியை வச்சிருக்க ஒரு கட்சியாக தான் இருக்கு. இப்போ தேமுதிக திமுகவோட நெருக்கமாகறாங்க, கூட்டணி சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படியெல்லாம் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்க இந்த சூழ்நிலையில விஜய் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் பெயரை குறிப்பிட்டு சொல்றது மூலமா திமுகவுக்கு போறது பிடிக்காம இருக்கிற உண்மையான கேப்டன் ஆதரவாளர்கள் வந்து தனக்கு வந்து வாக்களிப்பாங்க அப்படின்னு விஜய் வந்து ஒரு சின்ன ஒரு கணக்கு வந்து போடுறாரு. இது அவருக்கு கை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜயகாந்த் வந்து தன்னுடைய ஆரம்ப காலத்துல வந்து கடுமையான திமுக எதிர்ப்பை வந்து முன் வச்சிருந்தாரு. திரு கருணாநிதி எதிர்ப்பு, ஸ்டாலின் எதிர்ப்புன்னு அவ்வளவு கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாரு. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து இன்னைக்கு விஜயகாந்த் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி இருக்கிறது மூலமா அவருடைய கணக்கு ஒரு சரியான டைரக்ஷன்ல தான் போகுது அப்படிங்கிறத முதல் பாயிண்டா வந்து நாம எடுத்துக்கலாம்.
முதல் மாநாட்டில் இருந்து விஜய் அவர்கள் வந்து இந்த ஓராண்டு காலமா பாஜக திமுகவை தான் கடுமையா விமர்சிக்கிறாரு. அதிமுகவை பத்தி விஜயோட நிலைப்பாடு என்ன, இல்ல தாவேக்காவோட நிலைப்பாடு தான் என்ன அப்படிங்கிற கேள்விகள் விசாலை மாநாட்டுக்கு அப்புறமாவே தொடர்ச்சியா இருந்துட்டே இருந்தது. அதிமுக தவெக கூட்டணி சேர போறாங்க, ரெண்டு பேரும் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட்டுகளை பிரிச்சுக்கிட்டு முதல்வர் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒப்பந்த அடிப்படையில இந்த தேர்தலை அணுக போறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் நிறைய இந்த கூட்டணியில பெரிய கட்சிகள், அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் இந்த அலைன்ஸ்ல வந்து சேர போறாங்க அப்படின்னு பல விதமான ஹேஷியங்கள் வந்து தமிழக அரசியல்ல இருந்தது. அப்படி இருந்த சூழ்நிலையில தான் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறமா வந்து விஜய்க்கு வந்து நம்ம என்ன செய்யறது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான மனநிலையில தாவேக்காவினர் இருந்தாங்க. அந்த கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறம் தவெக ஃபீல்டுலேயே இல்லையோ அப்படிங்கிற மாதிரியும் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து பேசினாங்க. விஜய் வந்து ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்பை வந்து தவற விட்டுட்டாரு, ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டாருன்னுலாம் வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில தான் வந்து இன்னைக்கு தன்னுடைய அதிமுக மீதான தன்னுடைய மதிப்பீடை வந்து விஜய் வெளிப்படையாகவே வச்சிருக்காரு.
எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது? அதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் அதை வெளியில சொல்ல முடியாம வேதனையில தவிக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணும், எப்படிப்பட்ட ஆட்சி இங்க அமையணும்னு அந்த அப்பழுக்கற்ற அந்த தொண்டர்களுக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் அவங்க வித்தை எல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது.
அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதிமுக எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கின கட்சி எப்படி இருந்த கட்சி தெரியுமா, இன்னைக்கு எந்த அளவுல இருக்கு, யாரோட கூட்டணி இருக்காங்க, எப்படி அடிமையா இருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக கூட்டணி ஒரு பொருந்தா கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் முன் வச்சிருந்தாங்க. ஏற்கனவே திமுகவும் இதே விமர்சனத்தை தான் அதிமுக மேல வைக்கிறாங்க. அதே மாதிரியான ஒரு மதிப்பீடை தான் விஜயும் அதிமுக மேல வைக்கிறாரு. ஸோ அப்படி இருக்க பட்சத்துல இனி அதிமுக திமுக பாஜக அவங்களோட இனி உறவு இல்லை அப்படிங்கிறத விஜய் வந்து ரொம்ப தெளிவாகவே இந்த மாநாட்டில் சொல்லிட்டாரு அப்படின்னு தான் வந்து நாம எடுத்துக்கணும். இந்த மாநாட்டில் அதிமுகவினரே எம்ஜிஆரை இந்த அளவுக்கு புகழ்ந்திருப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா விஜய் அவ்வளவு எம்ஜிஆரை வந்து சிலாகிச்சு இந்த மாநாட்டில் வந்து பேசினாரு. அவர் மாசு என்ன தெரியுமா, அவர் எப்பேற்பட்ட தலைவர் தெரியுமா, அவர் இருக்கிற வரைக்கும் யாரும் முதல்வர் நாற்காலி பக்கத்துல கூட போக முடியல அப்படின்னு எம்ஜிஆரை வந்து அவ்வளவு சிலாகிச்சு பேசினாரு. இன்னும் சொல்ல போனா அவங்களுடைய மாநாட்டு மேடையில எம்ஜிஆர் புகைப்படம் இருந்ததையும் வந்து நாம வந்து பார்த்தோம். அதுக்கு அவங்க அந்த எழுபத்தி ஏழு தேர்தலை கோட் பண்ணி தான் வச்சோம் அப்படின்னு விளக்கமும் வந்து கொடுத்திருந்தாங்க.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
இப்போ எம்ஜிஆரை வந்து இவ்வளவு தீவிரமா விஜய் வந்து கையில் எடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிறது முந்தின நாம ரெண்டாவது பாயிண்ட்ல பார்த்த அதனுடைய தொடர்ச்சி அப்படின்னும் வந்து சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சதை பிடிக்காம இருக்கிற அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள் தனக்கு வாக்களிப்பாங்க. அந்த வாக்குல இருந்து ஒரு பெரும் பகுதியை, அதாவது அதிமுக வாக்குல இருந்து ஒரு பெரும் பகுதியை நாம எடுக்கணும், நம்ம தான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்ற இடத்துக்கு நாம நகரணும் அப்படின்னு விஜய் ரொம்ப நுட்பமாவே அந்த இடத்த நகர்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜயகாந்தும் வந்து நான் தான் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு அந்த வாக்குகளை குறி வச்சாங்க. ஆனா அப்போ வந்து ஜெயலலிதா மாதிரியான ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இருந்தாங்க. அது விஜயகாந்துக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனா இப்போ அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில வலுவா இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. ஆனா களத்துல அப்படி இருக்கா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு. அந்த இடத்த தான் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து விஜய் நினைக்கிறாரு. ஸோ அதனால தான் வந்து நேரடியா எம்ஜிஆரை புகழ்றதும் அதிமுகவை, அதுவும் எடப்பாடி தலைமையில இருக்கிற அதிமுகவை விமர்சிக்கிறதும்னு விஜய் வந்து அதிமுக மீதான தன்னுடைய மதிப்பீடும் எம்ஜிஆர் மீதான தன்னுடைய மதிப்பீடும் இது தனக்கு வாக்குகளா எப்படி கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் பேச்சுல வந்து பேசியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒட்டுமொத்த தாவேகாவுக்கும் நான் தான் முகம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் தான் போட்டியிடுறதா நினைச்சு நீங்க வாக்களிக்கணும் அப்படின்னு வந்து விஜய் சொல்றாரு. கிட்டத்தட்ட நான் தான் இந்த கட்சியுடைய பிராண்ட் அப்படின்னு தான் வந்து விஜய் சொல்றாரு. அதாவது இது இது இந்த இது மூலமா விஜய் என்ன நிறுவ முயற்சிக்கிறாருன்னு நாம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நீங்க தேசிய அளவுலையும் சரி தமிழக அளவுலையும் சரி, இப்ப ராகுல் காந்தி வெர்சஸ் மோடி, இங்க த கருணாநிதி வெர்சஸ் ஜெயலலிதா, எம்ஜிஆர் வெர்சஸ் கருணாநிதி, அதுக்கப்புறம் அண்ணா வெர்சஸ் காமராஜர், ஸோ இப்படியான முகங்களை முன்னிறுத்தி, அதாவது அந்த ஃபேஸ் வேல்யூவை முன்னிறுத்தி தான் வந்து தமிழக அரசியல் வந்து நீண்ட காலமாக வந்து சுழண்டுட்டு இருந்தது. ஸோ அந்த இடத்துக்கு வந்து விஜய் வந்து நகர்றாரு. ஏன் நகர்றாருங்கிறது தான் இப்போ ரொம்ப நுட்பமானது. ஏன்னா இப்போ தமிழக அரசியல்ல மு க ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் தான் இருக்கு. மு க ஸ்டாலினுக்கு நிகரான ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கிற தலைவர் இப்போ தமிழ்நாட்டில் இல்லை, எடப்பாடி பழனிசாமி அந்த ரேஸ்லேயே இல்லை அப்படிங்கிறது தான் அரசியல் நோக்கர்களும் பத்திரிகையாளர்களும் தொடர்ச்சியாக வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில நான் தான் பிராண்ட், நான் எனக்கு அதாவது ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஸ்டாலினுக்கு அப்புறம் ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஒரே தலைவர் நான் தான் அப்படிங்கிற இடத்துக்கு விஜய் நகர்றாரு.
மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய். இன்னும் முடிக்கல, இன்னும் முடிக்கல, ஒரு நிமிஷம், இன்னும் முடிக்கல. மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய்.
மதுரை மத்தி வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
மு க ஸ்டாலின் வெர்சஸ் விஜய், அப்படி இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து விஜய் நகர்றாரு. ஏன்னா ஏன் அந்த இடத்துக்கு நகர்றாங்கன்னா, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எடப்பாடி பழனிசாமி நிற்கிற நிற்கிறதா நினைச்சு வாக்களிங்க அப்படின்னு அவர் எங்கேயும் வந்து பேசல. ஆனா ஜெயலலிதா அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயலலிதா நான் நான் தான் போட்டியிடுறதா நினைச்சு நீங்க வாக்களிக்கணும்னு அவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. மு க ஸ்டாலின் அவர்களும் அதே பண்ணியிருக்காங்க. ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜகவினரும் எல்லா மக்களவை தொகுதிகளிலும் பிரதமர் மோடி தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லியே அவங்க பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. ஸோ விஜயும் தன்னை வந்து ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கிற தலைவராக வந்து நினைக்கிறாரு. தமிழ்நாட்டில் வேற யாருக்கும் ஃபேஸ் வேல்யூவே இல்லை, நான் தான் அந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு விஜய் அந்த இடத்துக்கு புஷ் பண்றாரு. இது ஓரளவுக்கு அவருக்கு பலன் கொடுக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இருந்தே வந்து தொடர்ச்சியாக வந்து சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து திமுக கூட்டணிக்கு கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ப இருபத்தி ஒன்றுலையும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் அதிமுக பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க. அதனால் கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் வந்து அந்த கூட்டணிக்கு வாக்களிக்கல, எல்லாமே திமுகவுக்கு தான் வாக்களிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் வேடிக்கையாக சொல்லுவாங்க, அதிமுக பாஜக கூட்டணி ஜீரோ பர்சன்டேஜில் அவங்களுடைய கவுண்டிங் ஆரம்பித்தா திமுக கூட்டணி பதினாலு பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து அவங்க கவுண்டிங் ஆரம்பிப்பாங்க. அதாவது உறுதியாக அந்த வாக்கு வந்து அந்த கூட்டணிக்கு தான் போகும் அப்படின்னு தொடர்ச்சியாக அரசியல் நோக்கர்களும் பத்திரிகையாளர்களும் பேசினதை நம்ம கவனிச்சிருப்போம். அந்த இடத்துல வந்து விஜய் வந்து ஒரு ஓட்டையை போடுறாரோ அப்படின்னு தான் இன்றைக்கும் அவருடைய ஸ்பீச் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது.
மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில வச்சிருக்கிறீங்க? இல்ல நாங்க தெரியாம தான் கேட்கிறோம். நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்மளோட இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா?
பாஜக எதிர்ப்பு அப்படின்னு பிளண்டடா வைக்காம அந்த இடத்துல இஸ்லாமியர்களை வந்து கோட் பண்ணி விஜய் வந்து பேசுறாரு. இஸ்லாமியர்களுக்கான பாஜக செய்யற, பாஜக செய்ய துடிக்கிற அப்படின்ற சில விஷயங்களை வந்து அவர் பேசுறாரு. இது எல்லாமே பாஜகவுடைய நேரடியான விமர்சனங்கள் தான். ஸோ அதாவது ஒட்டுமொத்தமாக கன்சாலிடேட் ஆயிட்டு இருக்கிற இஸ்லாமிய வாக்குகள் வந்து தனக்கும் வரணும் அப்படின்னு வந்து விஜய் வந்து நினைக்கிறாரு. திமுகவுக்கு போயிட்டு இருக்கிற அதுலேருந்து நம்ம ஒரு கன்சர்ன் பர்சன்டேஜை வந்து எடுக்கணும் அப்படின்றது விஜயோடைய நோக்கமாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த சிறுபான்மை மக்கள் வாக்குகள் அப்படிங்கிறத விஜய் டார்கெட் பண்ணி தான் இன்னைக்கு வந்து இந்த ஸ்பீச்சில் வந்து பேசியிருக்காரு. ஆனால் அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா விஜய் வந்து தொடர்ச்சியாக முன்னாடி இருந்தே கடுமையான பாஜக எதிர்ப்பை முன் வைக்கலை அப்படிங்கிறது தான் அவர் மேலே இருக்கிற விமர்சனமே. ரொம்ப பட்டும் படாமல் மேலோட்டமாக தான் அந்த விமர்சனம் இருந்தது. பெரிய அளவுக்கு பாஜக மேலே விமர்சனம் அவர் வைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு தான் தொடர்ச்சியாக எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நேரடியாக இஸ்லாமியர்களை கனெக்ட் பண்ணி விஜய் பேசி இருக்கிறது வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம வந்து தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா திமுக மேலேயும் நிறைய விமர்சனங்களை வந்து இஸ்லாமியர்கள் மக்களும் சரி, அது விஜயும் சரி தொடர்ச்சியாக வைக்கிறாரு. நீங்கள் எங்களுக்கு சொன்னது எதையும் செஞ்சு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வச்சுட்டே இருக்காரு. ஏற்கனவே விஜய் வந்து இந்த நோன்பு திறக்கிற விழாவில் கலந்துக்கிட்டது, இப்போ இதெல்லாம் பேசினது ஓரளவுக்கு திமுக போகிற வாக்குலேருந்து நமக்கு ஒரு பர்சன்ட் கிடைக்கும் அப்படின்னு கூட விஜய் கணக்கு போட்டிருக்கலாம். அது எந்த அளவுக்கு அவருக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு விஜய் பெருசா பேசுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது கவின் அவர்களுடைய ஆணவ படுகொலை, ஆணவ கொலைக்கு தனி சட்டம், அதுக்கப்புறம் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக அரசு இப்போ எந்த மாதிரி அவங்கள ஹேண்டில் பண்ணாங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்பாரு அப்படின்னு எல்லாரும் பெருசாக எதிர்பார்த்தாங்க. அஜித்குமார் விவகாரம் பற்றி விஜய் அங்கே பேசுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே அவர் பேசாமல் வழக்கம் போல் அவருக்கே உரிய அந்த பாணியில் it's very wrong bro அந்த மாதிரிலாம் பேசாமல் இந்த முறை அங்கிள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாரு. இது அவர் இயல்பாகவே அந்த ஒரு டோன் வச்சிருக்காரு. அதை தான் வந்து அவர் பேசினாரே தவிர இஷ்யூ பேஸில் அவர் எதையுமே வந்து இந்த ஸ்பீச்லேயுமே அட்ரஸ் பண்ணலை அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. அதுவும் குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கிற இந்த ஓட்டு திருட்டு அப்படின்னு ராகுல் காந்தி வைக்கிற அந்த புகாருக்கு கூட நீங்கள் பாஜகவை விமர்சிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக விமர்சிக்கணும்னா இதெல்லாம் நீங்கள் விமர்சிக்கணும். இப்போ காங்கிரஸ் உங்க கூட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த விவகாரங்கள் எல்லாம் தொட்டு பேசியிருக்கணும். ஆனால் விஜய் அது எதையுமே தொட்டு பேசலை. திமுக அரசுக்கு எதிரான இஷ்யூக்களையும் எடுத்து பேசலை. ஸோ வழக்கமாக இருக்கிற அதே நீட் விவகாரம், அப்புறம் இலங்கை மீனவர் பிரச்சனை, இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி தேசிய அளவிலையும் சரி பற்றி எறிகிற எந்த இஷ்யூ பற்றியும் தன்னுடைய நிலைப்பாடை கூட விஜய் சொல்லாதது ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். விஜய் பேசியிருக்கணும் அப்படின்னு பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா ஆணவ கொலை தொடர்பாக தமிழ்நாட்டே பத்தி எரிஞ்சப்போ விஜய் வந்து ஒரு சின்ன ட்வீட் கூட போடல. அதனுடைய அவர் உண்மையிலேயே அந்த ஆணவ கொலை தொடர்பாக அவருடைய நிலைப்பாடு தான் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஒட்டுமொத்த தமிழகமும் காத்திருந்தது. ஆனால் இந்த முறை அதையுமே பேசலை. ஒருவேளை மதுரையில் இருக்கிறதுனால அவர் அதை பற்றி பேச வேண்டான்னு கடந்துட்டாரா அப்படின்னு வந்து நமக்கு தெரியல. ஆனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுது. இந்த கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதமா சீமான் அவர்கள் வந்து கடுமையான விஜய் எதிர்ப்பை வந்து வச்சிட்டு இருக்காரு. டிவிகே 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 அப்படின்லாம் பேசுறாங்கன்னு ஒரு கிண்டல் தொனியில பேசுறாரு. ஈவன் இலகணேசன் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்க பாஜக அலுவலகத்துக்கு பாஜக நிர்வாகிகள் வீட்டுக்கு போகும்போதும் தவெகவை பத்தி பேசுறாரு. கடுமையான விஜய் எதிர்ப்பை வந்து முன்வைக்கிறாரு. அண்ணா போட்டோ வச்சுக்கிட்டு திமுக எதிர்ப்பை பத்தி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கடுமையாக விமர்சிக்கிறாரு. ஆனா விஜய் வந்து சீமானுக்கு எந்த விதமான ஒரு பதிலுமே சொல்லலை. அவங்களுக்கும் சரி எந்த விதமான ஒரு இதுவுமே பேசாம அப்படியே கடந்து தான் போறாரு. நீங்க எங்களை என்ன வேணா சொல்லிட்டு போங்க, ஆனா எங்களோட போட்டி திமுக தான், திமுகவுக்கு எதிராக தான் நாங்க இருக்கமே தவிர உங்கள் நீங்களாம் ஒரு போட்டியிலே எங்களுக்கு இல்லை அப்படின்னு தான் விஜய் விஜய் வந்து கடந்து போறாரு. இது வந்து சீமானுக்கான ஒரு பதிலாக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்க எல்லாம் எங்களுக்கு போட்டியே இல்லை அப்படின்னு தான் விஜய் சொல்ல வராரோ அப்படின்னு தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. கிட்டத்தட்ட சீமானுக்கு மட்டுமல்ல, விஜயை பற்றி பேசுகிற நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாத்துக்குமே வந்து விஜய் வந்து இந்த கூட்டத்தில் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
என்னுடைய நிலைப்பாடு என்ன, சினிமாக்காரன்னா என்ன பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளுக்கு வந்து இவர் பதில் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஓரளவுக்கு கன்வின்சிங்காக இருந்தாலும் சீமான பொருட்படுத்தாதது தமிழக அரசியலில் ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டிய ஒரு புள்ளி தான். ஸோ இப்படி விஜயுடைய இந்த ஸ்பீச்சை ஒட்டின ஏழு முக்கியமான புள்ளிகளை தான் நாம வந்து இப்போ அடிக்கோட்டிட்டு இருக்கோம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது நிறைய புள்ளிகள் தோணுச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அதையும் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.